அந்த வரி வந்து செலுத்தப்பட்டிருக்கு. செலுத்தப்படாம அந்த வரி போன் இருக்குது அப்படியா இருந்துச்சுன்னா வந்து அது வந்து ஒரு சட்டவிரோதமா நீங்க பாவிக்கிறன்றதான் இதனுடைய சுருக்கமான விஷயம். ஆனா இதுல விளக்கம் இன்னும் நிறைய இருக்குது. அவங்க துபாயில போய் ஒரு லொட்டா ஒரு நூறு இருநூறு போன் பாத்தீங்கன்னா வந்து அப்படியே வாங்கிட்டு வருவாங்க. அவங்க வந்து அந்த T R C S L approval வந்து பெற்றிருக்க மாட்டாங்க. அதை வந்து கொண்டு வந்து விற்பனை செய்வாங்க. இப்போ ஒரு நீங்க கேட்பீங்க வந்து இது எந்தெந்த வழியில வருது அப்படின்றத நாங்க பார்ப்போம். இப்படி பதிவு செய்யப்படாம நாங்க எந்தெந்த வழிகள்ல அந்த தொலைபேசிகளை வந்து வாங்குறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது, இதை நாங்க எப்படி பதிவு செய்யறது அதை நாங்க பார்ப்போம். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிற்பாடு உங்களுக்கு உண்மையாகவே தொலைபேசி வேலை செய்யுமா வேலை செய்யாதா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா கட்டாயம் இப்ப தொலைத்தொடர்பு ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா வந்து வேலை செய்யாது அப்படின்றத வந்து ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. அந்த இமி நம்பரை வச்சு அது யாருனுடையது யாருனுடைய பெயர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது. இலங்கை நாட்டுல வாழ்ற மக்களாக இருந்தீங்கன்னா உங்களோட தொலைபேசி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிற்பாடு என்னடாப்பா இது கோல் பண்றேன் கோல் பண்றேன் வேலை செய்ய மாட்டேங்குது, இதெல்லாம் ஒரு தொலைபேசியா, இதெல்லாம் ஒரு போனா, தலையை சுத்தி போட்டு எரிஞ்சிடாதீங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு புதுசா ஒரு சட்டம் ஒன்று வரையில இருக்கிற சட்டம் தான். ஆனா உங்களோட தொலைபேசி வேலை செய்யாது. அதுக்கு காரணம் என்னன்னா உங்களோட தொலைபேசி T R C S L approval எடுத்திருக்கீங்களா அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம். என்னடா சொல்றா புதுசா டிஆர்சிஎல் அப்படின்னு கொண்டிருக்கா, என்ன விஷயம் இது? இது நானும் சில வீடியோக்கள் யூடியூப்ல பார்த்தேன் புரிய மாட்டேங்குதுண்டா. நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். என்ன அப்படின்னா இப்ப நாங்க வச்சிருக்கிற தானே இந்த தொலைபேசி, இது வந்து இலங்கையில வந்து ஆஹ் அனுமதி பெற்றிருக்கணும். அனுமதி பெறாத தொலைபேசியா இருந்தாலும் நாங்க பாவிக்கிறோம். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா தொலை தொடர்பு ஆணையம் வந்து தான் பாத்தீங்கன்னா வந்து இதை தெரிவிச்சிருக்கிறாங்க, இது கட்டாயம் பின்பற்றணும். ஆனா இந்த ரூல்ஸ் பாத்தீங்கன்னா புதுசா வரையில்லை, இது வந்து இதுக்கு முதல்ல இருக்கு. இப்ப அனுரவினுடைய ஆட்சி வந்ததுக்கு பிற்பாடு நிறைய ரூல்ஸ் கட்டாயம் பின்பற்றணும்னு சொல்றாங்க. அதுலதான் இதுவும் வருது. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து நீங்க ஒரு ஒரு நிறுவனத்துல ஒரு அபான்ஸ் நிறுவனமோ சம்சுங் நிறுவனமோ அந்த ஒரு நிறுவனத்துல போய் நீங்க ஒரு தொலைபேசி ஒன்றை வாங்குறீங்கன்னா இது ஒரு ஐம்பதாயிரம் ரூபான்னு வைங்களேன். அந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா மேல உங்களுக்கு T R C S L அப்படின்னு வந்து போட்டிருக்கும். அதாவது வந்து அதாவது சுருக்கமா சொல்லணும்டா இந்த இலங்கை நாட்டுள்ளுக்கு ஒரு தொலைபேசி வருதுன்னா அந்த வரி வந்து செலுத்தப்பட்டிருக்கு. செலுத்தப்படாம அந்த வரி போன் இருக்குது அப்படியா இருந்துச்சுன்னா வந்து அது வந்து ஒரு சட்டவிரோதமா நீங்க பாவிக்கிறன்றதான் இதனுடைய சுருக்கமான விஷயம். ஆனா இதுல விளக்கம் இன்னும் நிறைய இருக்குது, நான் சுருக்கமா உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இதை எப்படி நான் வந்து நான் ஒரு தொலைபேசி போய் காசு கொடுத்து தானே வாங்கினேன், நான் நான் சட்டவிரோதமா ஒன்றும் வாங்க இல்லையே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். என்ன விஷயம்டா இப்போ ஒரு நிறுவனத்துல அபான்ஸ்ல நீங்க போய் ஒரு தொலைபேசி வாங்குறீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா நிறைய நிறுவனம் இருக்கு, ஒரு அபான்ஸ்ல நீங்க வாங்குறீங்கன்னா இந்த தொலைபேசி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாண்டா, இதே நீங்க அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு ஒரு கடை ஒன்று இருக்கு, அந்த கடையில போய் அதே தொலைபேசி வாங்க போனீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பதினையாயிரம் குறைவா இருக்கு, ஒரு நாற்பதாயிரம் ரூபாண்டு வைங்களேன். இது எப்படி சாத்தியம்டா இப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த நிறுவனம் அப்படின்னக்குள்ள வந்து பிரைவேட் லிமிடெட் அப்படின்றக்குள்ள அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த நாட்டுள்ளுக்கு கொண்டு வர்ற பொருட்கள் தொலைபேசி எல்லாத்துக்குமே வரி வந்து செலுத்தப்பட்டுதான் ஆஹ் உள்ளுக்கு வரும். ஆனா அந்த பக்கத்துல இருக்கிற கடைக்காரர் என்ன செய்வாங்கன்னா வந்து அவங்க துபாயில போய் ஒரு லொட்டா ஒரு நூறு இருநூறு போன் பாத்தீங்கன்னா வந்து அப்படியே வாங்கிட்டு வருவாங்க. அவங்க வந்து அந்த T R C S L approval வந்து பெற்றிருக்க மாட்டாங்க. அதை வந்து கொண்டு வந்து விற்பனை செய்வாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு வரி செலுத்தணும், ஒரு குறிப்பிட்ட தொகை ஒன்று செலுத்தணும். அந்த காரணத்தினால என்ன செய்வாங்கன்னா அதை வந்து விற்பனை செய்வாங்க. அப்ப நாங்க அந்த தொலைபேசியை வாங்கி வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் குறைவா இருக்குன்னு பாவிப்போம். இப்ப இதனால என்ன பிரச்சனை? இது ஓகே தானடாப்பா, இதுல இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் மக்களுக்கு ஒரு லாபம் ஒன்று இருக்கு தானேன்னு நீங்க யோசிக்கலாம். ஒன்று, அரசாங்க அரசாங்கத்துக்கு அந்த வரி அப்படின்றது செலுத்தப்படாம ஒரு நட்டம் ஒன்று ஏற்படுது, ஒரு விஷயம். இன்னொன்று, இப்போ ஒரு நிறைய குற்றங்கள் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. இப்போ ஒரு தொலைபேசி ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு நபர் கொலைக்காரர்கிட்ட அந்த தொலைபேசி இருக்குண்டா, அவர் அந்த கொலைக்காரர் அப்படின்னு நாங்க கண்டுபிடிக்கணும் அப்படியா இருந்துச்சுன்னா அந்த தொலைபேசியை வந்து நாங்க இப்ப எடுக்கிறோம். அந்த தொலைபேசி பாத்தீங்கன்னா வந்து அவருடையதான்றதை கன்ஃபார்ம் பண்ண முடியாது சட்ட ரீதியா. அவ அந்த தொலைபேசியில இருக்கிற தரவுகள் எடுக்க முடியுமே. அந்த தொலைபேசி அவ வெறும் தொலைபேசியா இருந்துச்சுன்னா அந்த தொலைபேசி பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃபார்மட் பண்ணி எல்லாம் டெலீட் பண்ணப்பட்டிருந்தா கூட வந்து அந்த இமி நம்பரை வச்சு அது யாருனுடையது, யாரினுடைய பெயர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்படியான சில சிக்கல் இருக்குது. இந்த மாதிரியான நிறைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, நிறைய குற்ற செயல்களை தடுக்கிறதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தொலைபேசி கட்டாயம் ஒரு நாட்டின் உள்ள பாவிக்கப்படுது அப்படியா இருந்துச்சுன்னா வந்து ஆஹ் பதிவு செய்யப்பட்டிருக்கணும். இப்போ ஒரு நீங்க கேட்பீங்க வந்து இது எந்தெந்த வழியில வருது அப்படின்றத நாங்க பார்ப்போம். இப்படி பதிவு செய்யப்படாம நாங்க எந்தெந்த வழிகள்ல அந்த தொலைபேசிகளை வந்து வாங்குறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது, இதை நாங்க எப்படி பதிவு செய்யறது அதை நாங்க பார்ப்போம். முதலாவது இப்ப வந்து ஒரு கடைக்காரர்கள் வந்து அந்த விலையை வந்து மக்களுக்கு குறைவாக லாபமாக விற்கணும், விற்பனை அதிகரிக்கிறதுக்காக இலங்கையினுடைய அதாவது தொலைத்தொடர்பு ஆணையத்தினுடைய அனுமதியை பெறாம அந்த வரியை செலுத்தாம அவங்க வந்து அந்த தொலைபேசிகளை கொண்டு வருவாங்க. சரியா? அப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு வழி. இன்னொரு வழி பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாடுகளுக்கு எங்கேயாவது சுற்றுலா போகும்போது வந்து தொலைபேசியை வாங்கிட்டு வருவீங்க. ஆனா அதுவும் பாத்தீங்கன்னா அதுக்கும் வரி செலுத்த நிறைய காரணம் இருக்கு. நான் முதலாவது காரணம் வரின்ற விஷயத்த மெயினா சொல்றேன். அதுதான் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு நட்டம், அதுதான் முதல் காரணம். ஆனா அதோட இன்னும் காரணங்கள் இருக்கு, அது தேவைப்படாது. அப்ப இன்னொன்று பாத்தீங்கன்னா உங்களோட சொந்தக்காரர் யாராவது வெளிநாட்டுல இருந்து அவங்கள்ட்ட பாவிச்ச போனோம் இல்லாட்டி ஒரு தொலைபேசி புதுசோ வந்து அனுப்பி இருப்பாங்க. இந்த மாதிரியான வழிகள் இருக்குது. சோ இந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா இந்த தொலைபேசி உள்ளுக்கு வந்து பதிவு செய்யப்படாம இருக்குது. இது இந்த மாதிரியான வழிகள் எடுத்துக்கலாம். இன்னொன்று நீங்க கேட்கறது என்னடா, இப்ப நான் எப்படிடாப்பா பதிவு செய்யறது, இது எப்படி பதிவு செய்யறது, என்ன புதுசு புதுசாலாம் ஒரு ரூல்ஸை கொண்டு வர்றீங்கன்னு யோசிக்கலாம். இது புது ரூல்ஸ் எல்லாம் இல்லை. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஒன்றே நீங்க என்ன சிம் பாவிக்கிறீங்களோ, டயலாக்கோ ஏர்டெலோ ஹச்சோ மொபிட்டலோ எது பாவிக்கிறீங்களோ அந்த ஹொட்லைனுக்கு கால் பண்ணி நீங்க வந்து உங்களோட தொலைபேசி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கா பதிவு செய்யப்படலையா அப்படின்னு நீங்க கன்ஃபார்ம் பண்ணலாம். அப்படியும் இல்லையா அந்த காரியாலயம் அந்த ஆஃபீஸ் வந்து உங்களோட எந்த மாவட்டத்துல இருக்கிறீங்களோ அந்தந்த மாவட்டங்கள்ல வந்து இருக்கு. அந்த மா ஆஃபீஸுக்கு போய் நீங்க வந்து என்னுடைய தொலைபேசி மீ நம்பரை நீங்க கொடுத்து வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையான்ற செக் பண்ணலாம். அதே சமயத்துல அவங்கள்ட்ட கதைச்சு நீங்க அந்த உங்களோட தொலைபேசியை வந்து பதிவு செய்யலாம். சரியா? இமி நம்பரை வச்சு நீங்க பதிவு செஞ்சு கொள்ள முடியும். இது ஒரு விஷயம். அதே போல நீங்க கூகுள்லயே வந்து சும்மா சாதாரணமா T R C L அப்படின்ற எஸ்எல் அப்ரூவல் கிடைச்சிருக்கா அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வரும். அதுல எப்படி செக் பண்றது, இமி நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல அந்த தகவலை எப்படி செக் பண்றது எல்லாமே நான் போடுறேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி நீங்க கூகுள்ல செக் பண்ணலாம். அப்படியும் இல்லை அப்படியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் தெரிஞ்ச நபர்கள்ட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரிக்கு இருக்குது. இப்ப இதை நீங்க செய்யலண்டு வைப்புமே, இதெல்லாம் நீங்க செய்ய இல்லை. இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிற்பாடு உங்களுக்கு உண்மையாகவே தொலைபேசி வேலை செய்யுமா வேலை செய்யாதா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா கட்டாயம் இப்ப தொலைத்தொடர்பு ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா வந்து வேலை செய்யாது அப்படின்றத வந்து ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. ஆனா அதுக்கான சந்தர்ப்பம் வந்து மிக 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 குறைவு. அதை சாத்தியப்படுத்தணும்னா அந்த அளவு டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக நம்ம நாடு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனா அதுக்கான சந்தர்ப்பம் மிக குறைவு. சில வேளைகள்ல நடக்கலாம். ஆனா தொலைத்தொடர்பு ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா கட்டாயம் உங்களினுடைய தொலைபேசி பாத்தீங்கன்னா வந்து இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிற்பாடு T R C S L approval கிடைக்காத ஒரு தொலைபேசியாக இருந்தால் ஆஹ் வேலை செய்யாது அப்படின்றத நீங்க வந்து உங்க யாருக்குமே ஒரு கான்டாக்ட் பண்ண முடியாது, கதைக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அது சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எனக்கு தெரிஞ்ச மிக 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 ஆஹ் அரிதுதான். ஆனா அவங்க ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. ஸோ அதனால எதுக்கும் பாதுகாப்பாக நீங்க அதை செஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இது ஒன்று. இன்னொன்று என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் வைத்தியர் அர்ச்சுனாட விஷயத்துக்கு நாங்க வருவோம். இதுல உங்களுக்கு தெளிவு இல்லை அப்படியா இருந்துச்சுன்னா சொல்லுங்க, இன்னொரு வீடியோ நம்ம தெளிவா கதைப்போம். சரியா? இன்னொன்று என்னன்னு பாத்தீங்கன்னா அர்ச்சுனா வந்து ஒரு குற்றம் சாட்டி இருக்கு. குற்றம்ன்றதுக்கு இல்லை, அவர் வந்து மக்களுக்காக கதைக்கிறதுக்காக வந்து பாராளுமன்றத்துக்கு போறாரு. அங்க போனா எனக்கு கதைக்கிறதுக்கு நேரம் தரமாட்டேன் அப்படின்ற மாதிரிக்கு ஆஹ் இந்த பிரச்சனை வந்து இன்னும் தீர இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு இப்ப மூணாவது தடவை கதைக்கிறாங்க. என்ன சொல்றேன்டா, நான் வந்து கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறேன், ஆறு எதிர்கட்சி தலைவருக்கு சஜித் அவங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன், ஆனா எனக்கு இன்னும் சரியான பதில் தர இல்லை அப்படின்ற மாதிரிக்கு ஏன் எனக்கு கதைக்கிறதுக்கு நேரம் தரமாட்டேன்றீங்கன்ற மாதிரிக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து கதைக்கிறார். அதுக்கு சபாநாயகர் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் இது சம்பந்தப்பட்ட ஒரு குழு ஒன்று நியமிச்சிருக்கேன், அதை ஆராயப்பட்டு அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாங்க பாப்போம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அட இது நேரத்துக்கு வேற ஒரு தனி குழு அமைப்பீங்களா? அதுக்கு பதில் கிடைச்சி அது இவருக்கு நேரம் கிடைக்கிறதுக்குள்ள அந்த மனுஷன் பாத்தீங்கன்னா உயிரோட இருப்பதா எத்தனை வருஷத்துக்கு ஒரு பாடு இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இருக்கு. சோ ஆக மொத்தத்துல இதை யோசிக்கும் போது ஆஹ் என்ன நமக்கு தோணுதுண்டா, மக்களினுடைய கருத்துக்களையும் பார்க்கும்போது எப்படி இருக்குதுண்டா, இந்த எதிர்கட்சி தலைவர் சஜித் அவங்களோட கதிரையில வந்து முதல் நாளே பாத்தீங்கன்னா வைத்தியர் அர்ச்சுனா அவங்க இருந்தாங்க. அப்புறம் அவரினுடைய அலுவலகத்துக்கு போகும்போது ஒரு சண்டை ஏற்பட்டது, அடிபுடி வந்தது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சர்ச்சையா இருக்குது. அதுக்கே வந்து மக்களுக்கு இன்னும் தெளிவு கிடைக்கையில என்ன நடந்ததுண்டு, அதுக்கே ஒரு குழு அமைச்சு என்ன நடந்ததுன்றெல்லாம் பாப்போம்னு சொன்னாங்க. அதுவே இன்னும் முடியல. அப்ப அதுக்காக தான் பழி வாங்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்றும் வருது. சோ இது பாத்தீங்கன்னா வைத்தியர் அர்ச்சுனா அவங்களோட பக்கம் வந்து ஆஹ் மூன்றாவது தடவையும் கேட்டிருக்கிறார், சரியான பதில் கிடைக்க இல்லை. பாப்பம் பொறுத்திருந்து என்ன நடக்குதுன்னு. அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கே இந்த நிலைமைண்டா யோசிச்சு பாருங்க. சரி, அடுத்தது ரெண்டு பாத்தீங்கன்னா இன்னொரு இருபத்தி ஒரு வயது இளைஞன் பாத்தீங்கன்னா இருட்டாய் கொண்டு போது டக்குன்னு கதைச்சு முடிப்போம். இருபத்தி ஒரு வயது இளைஞன் பாத்தீங்கன்னா தவில் வித்வானினுடைய ஃபேமஸான மகன் யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறைக்கு போற வீதியில நேற்றிரவு ஏழு முப்பது மணிக்கு பாத்தீங்கன்னா வேகமாக பைக்ல போயிருக்கிறார். ஒரு மாடோ அஹ், மாடு ஏதோ வந்து பாத்தீங்கன்னா வந்து குறுக்க வந்திருக்கு. அதுல மோதி ஒரு திருவிழோட மோதி பாத்தீங்கன்னா உயிரிழந்துட்டார். யோசிச்சு பாருங்க, ஒரு இருபத்தி ஒரு வயது இளைஞன், ஒரு நல்ல கலைஞன், ஒரு வேகத்தால அவரினுடைய உயிரை வந்து மாய்த்து கொண்டார்.